ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, BiggBoss உண்மையாலே அழுதுட்டாருங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கணும். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக BiggBoss அந்த வீடியோவில் பார்த்துட்டு சத்தியமாக சொல்கிறேங்க, உண்மையாக ஒரு பக்கம் சிரிக்கிறதா இல்லை அழுகிறதா அப்படின்னு எனக்கு உண்மையாகவே தெரியவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் BiggBoss வரலாற்றிலே இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை பிக் பாஸே பார்த்துருக்க மாட்டாருங்க. உண்மையிலே சொல்கிறேன், நாமளும் பார்த்துருக்க மாட்டோம், ஆடியன்ஸாக இருக்கிற நாமளும் பார்த்துருக்க மாட்டோம், கண்டென்ட்ஸ் அவங்களும் கண்டே பார்த்துருக்க மாட்டாங்க, BiggBoss டீமும் பார்த்துருக்காது. குறிப்பாக பிக் பாஸுமே யோசிச்சிருக்க மாட்டார், இந்த மாதிரி ஒரு தருதலைங்களை கூட்டம் வந்து வச்சுக்கிட்டு நாம பாடா பட்டுக்கிட்டு இருக்கோம்டா அப்படின்ற மாதிரி தான் நம்ம BiggBoss யோசிச்சுட்டாரு. ஸோ அதுதான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஆச்சு, எதுக்காக BiggBoss இந்த மாதிரி பேசினாரு, கதறி கதறி அழுகுறாருங்க. உண்மையிலே சொல்லுவான், கதறி கதறி அழுகிறாரு மனுஷன். ஸோ அது என்ன நடந்துச்சு, என்ன ஆச்சு அப்படின்றது இந்த வீடியோவில் பார்ப்போம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் யாரும் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸோட அப்டேட் வந்து உங்களுக்கு வந்து டான் டான் கிடச்சிக்கிட்டே இருக்கும், சரிங்களா? வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு வீடியோ பார்த்துங்க, அதில் நம்ம கண்டஸ்டன்ட் எல்லாரையுமே உட்கார வச்சு BiggBoss வந்து சொற்பொழிவு ஆற்று ஆற்று நாத்துறாரு. குறிப்பாக இவர் சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, டே உங்களுக்கு வந்து உங்களை அடிச்சும் பார்த்தாச்சு, திட்டியும் பார்த்தாச்சு, வேற என்ன தாண்டா எங்களை பண்ண சொல்கிறீங்க? நான் எவ்வளோ தான் உங்களை வந்து சொல்கிறது? இவங்களுக்கு வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஆனால் இவங்க எந்த விஷயத்தையுமே காதில் இந்த காதில் வாங்கிட்டு அப்போவே விட்டுறாங்க. டே கொஞ்சமாச்சும் மனசில் வைங்களானா இங்கே வாங்கிட்டு உடனே விட்டுறாங்க. கொஞ்சமாச்சும் யோசிங்கடா, நான் என்ன சொல்கிறேன்னு. அது அதான் திட்டினாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க. நானும் திட்டி பார்த்துட்டேன், விஜய் சேதுபதியும் திட்டி பார்த்துட்டார். இவரை எவன் தாண்டா வந்து திட்டணும், உங்களை எவ்வளோ தாண்டா பேசணும்? சரி அவர் வந்தா என்னை வந்து திட்டுவார் அவ்வளோதானே அப்படின்னு எதுக்குடா கடந்து போறீங்க? நான் ஒரு பிக் பாஸ்டா, நான் சொல்கிற விஷயத்த வந்து ஒரு இது மாதிரி கேளுங்கடா, நான் சொல்கிறது வந்து ஒரு ஆர்டர் அப்படின்ற மாதிரி யோசிச்சு பண்ணுங்கடான்னா எவனும் கண்டுக்கிறதே இல்லை. ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த அதாவது 9 BiggBoss 9, அதாவது 9 BiggBoss season வந்து நடத்தியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஒஸ்ட்டு சீசனை வந்து நான் பார்த்ததே கிடையாது. அதுக்கு காரணம் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் டீம் BiggBoss டீம்னு ஒன்று இருக்குது, அவங்களும் மனுஷங்க தானே, அவங்களும் புள்ள குட்டியெல்லாம் விட்டுட்டு 3 மாதமாக ஒவ்வொரு நாளும் 24 மணி நேரமும் உங்கள் பின்னாடியே நீங்கள் என்ன பண்ணுறீங்க பேசுகிறீங்கன்னு சொல்லி உங்களையே கவனிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுப்பீங்கன்னு பார்த்தா கத்துறீங்கடா, இஷ்டத்துக்கு கத்துறீங்க. ஏன் கத்துறீங்க, எதுக்கு கத்துறீங்கன்னு எவனுக்கும் புரிய மாட்டேங்குது. BiggBoss இருக்க எனக்கும் புரிய மாட்டேங்குது, என் டீமுக்கும் புரிய மாட்டேங்குது, ஏன் உள்ள இருக்கிறவங்களும் புரிய மாட்டேங்குது, குறிப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கிற மக்களுக்கும் புரிய மாட்டேங்குது. இதில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு இலவு பண்ணி வச்சு தொலைஞ்சிடுறீங்க. ஆனால் அங்கே வெளியே அவங்க போராடிக்கிட்டு பிக் பாஸை மூடணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் அவங்கள சமாளிக்கிறதா இல்லை உங்களை சமாளிக்கிறதா, இல்லை கண்டென்ட் கொடுக்கறது புரியலையா, இல்லை எவ்வளோ சொன்னாலும் நாங்கள் புரிஞ்சுக்க மாட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களான்னு சொல்லி வச்சு ஆற்று ஆற்று நாத்திட்டாரு. இன்னொரு விஷயம் ஒன்று சொன்னார் பாருங்க, அதுதான் இருக்கிறதுலே ஹைலைட் நம்ம BiggBoss சொன்னதுலே என்னன்னா, அதாவது உங்களுக்கு எவ்வளவோ சொல்லி புரிய வச்சு பார்த்தாச்சு, எவனும் புரிஞ்சுக்கிற மாதிரி கிடையாது. அதனால நான் ஒன்று பண்ண போகிறேன், நானே இறங்கி வரேன், நானே இறங்கி உங்கள் கூட வந்து விளாடுறேன், சரியா? நான் அதாவது ஃபிசிக்கலாக கிடையாது, நான் வந்து எங்கே நான் என்னை வந்து ஒரு கண்டஸ்டன்ஸாக நினச்சிக்கோங்க, நானும் உங்கள் கூட நான் வந்து என்னோடய வாய்ஸ் மூலமாக உங்கள் கூட விளாடுறேன், பிக் பாஸை வந்து விளாடுறேன் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லிக்கிட்டு இருக்காருங்க. இந்த மாதிரி எந்த ஒரு பிக் பாஸ்லையுமே சொன்னது கிடையாது. எனக்கு அதுதான் ஒரு பெரிய இதாக இருக்குது. இவங்களுக்கு இந்த அளவுக்கு சொற்பொழிவு பாவம் உண்மையிலே சொல்ல போனோம்னா பிக் பாஸ் நொந்துட்டாருங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் விஜய் சேதுபதிக்கான கண்டென்ட்டே இதுவாக தான் இருக்கும். ஏன்னா பிக் பாஸே வந்து பேசுகிற அளவுக்கு ஏன்டா வச்சிருக்கீங்க? ஏன்னா எங்கள் டீம் வந்து நீங்கள் என்ன பேசுறீங்க ஏது பேசுறீங்கன்னு சொல்லி மைக் ஆன் பண்ணால் போதும் லோன்னு கத்துறீங்க. ஏன்டா கத்துறீங்க? முதல்ல தான் கத்திக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா இப்போ என்னடா ஒப்பாரி வச்சு அழுதுகிட்டு இருக்கீங்க. டேய் எங்கள் காது என்னடா நினச்சி வச்சிருக்கீங்க? அவன் ஹெட்ஃபோன் போட்டு நீங்கள் என்னென்ன பேசுறீங்க எது பேசுறீங்கன்னு சொல்லி ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா ஏண்டா ஒப்பாரி வைக்கிறதெல்லாமடா நாங்கள் ரெக்கார்ட் பண்ண முடியும், என்னதான்டா பண்ணி வச்சிருக்கீங்கன்னு சொல்லி சத்தியமாக சொல்கிறேன் அழுதுட்டார் அவரு. இந்த அளவுக்கு ஒரு பிக் பாஸ் அள வச்ச ஒரு சீசன் அப்படின்னா இவங்க தான். இவங்க என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ராஜா டாஸ்க்கு கொடுத்துருக்காங்க. நேற்றே இந்த ராஜா டாஸ்க்கு ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ இந்த ராஜா டாஸ்க்கு ஸ்டார்ட் ஆனோன்னே இவங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னா இப்போ வந்து கானா வினோத் அப்புறம் இந்த பக்கம் திவாகர் ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நார்மலாக ஏதோ ஒரு ஃபன்னாக இருந்தாலும் ஒரு மாதிரி போகக்கூடிய அந்த இது, அதனால இவர் வந்து ரெண்டு பக்கமும் ரெண்டு ஒரு ராஜா ராஜா அப்படின்ற மாதிரி கொடுத்து விட்டாங்க. இவங்களுக்கு இந்த ஒரு இது இப்போ ஒரு ராஜா இருக்காருன்னா ராஜாக்கு கீழே யார் இருப்பார், அவங்களுக்கு கீழே யார், அவங்களுக்கு கீழே யார், கடைசியாக மக்கள் சேவகன், இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஒரு அந்த வரிசையே இவங்களுக்கு தெரியல. எவன் எப்படி பேசணும், எப்போ யார்கிட்ட ராஜா பேச முடியும், ராஜா கிட்ட போய் பேசணும்னா அவங்க யார்கிட்ட இருந்து சொல்லி யார்கிட்ட போய் பேசணும் எதுவுமே தெரியல. இவங்க பாட்டுக்கு சேவகனா அதெல்லாம் ஒன்றும் கிடைச்ச இல்லை, நேராக போய் ராஜா கிட்ட பேசுறது. ஐயா அது என்ன பேசணும் எது பேசணும்னு இவங்களே முடிவு பண்ணாம எல்லாருக்கும் தெரியுங்க. நார்மலாக நீங்கள் சின்ன பிள்ளையில ராஜா ராணின்னு சொல்லி ஒரு இது விளாண்டுருப்பீங்க, அதில் ஒவ்வொரு பணிநிலையாக இருக்கும், ராஜா ராணி மந்திரி அப்படின்னு நிறைய இது வரும், சரிங்களா? அது கூட ஒரு பேசிக் நாலேஜ் கூட இல்லாமல் இவங்க இஷ்டத்துக்கு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மனுஷன் டென்ஷன் ஆகிட்டார். இதுதான் இவங்க பண்ணக்கூடிய மிகப்பெரிய தப்பு. அது மட்டும் இல்லாமல் எவனுக்குமே மரியாதை கொடுக்கறதில்ல. இன்னைக்கு அந்த ப்ரொமோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், எவனுக்குமே மரியாதை கொடுக்கறதில்ல. ராஜமாதாவாக இருந்தாலும் சரி ராஜாவாக இருந்தாலும் சரி போடா வாடா இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க. எவன் எது குறிப்பாக இந்த ராஜா அந்த ராஜாவை கலாய்க்கிறது, அந்த ராஜா இந்த ராஜாவை கலாய்க்கிறது, இங்கே இருக்கிறவன் அங்கே இருக்கிறவனை கலாய்க்கிறது. இது வந்து இவங்க ராஜா ராணி டாஸ்க் மாதிரி வைக்கல, கலாய்க்கிற டாஸ்க் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் மனுஷன் டென்ஷன் ஆயிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் முடிகிறதுக்குள்ளே இந்த பிக் பாஸ் சொல்லிட்டு போயிடுவார். எப்படி ஹோஸ்ட் வந்து 7ஆம் சீசன்லேருந்து கிளம்பி போயிட்டாரோ அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச அடுத்த சீசனில் பிக் பாஸ் வாய்ஸே சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படித்தான் நினைக்கிறேன். எவ்வளவோ பேர் கஷ்டப்பட்டு பார்த்துருக்கோம், ஆனால் பிக் பாஸே கஷ்டப்பட்டு அழுத சீசன்னா அது இந்த சீசன் தாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கான எந்த ஒரு டாஸ்க் வச்சாலுமே அதை வந்து கெடுத்து விடுறதுக்குன்னு ஒரு 2 பீஸ் தெரியும்ல, ஒன்று பார்வதி, இன்னொன்று திவாகர். இந்த 2 பீஸு, அதில் ஒரு பீஸ் பார்வதி கூட ஓரளவு இப்போ வந்து கேமுக்காக போகிற மாதிரி போயிடுச்சு. ஆனால் இப்போ இந்த திவாகர் தற்பீஸு அந்த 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 ஆள் திருந்துற மாதிரி கிடையாது. அதனால் இந்த டாஸ்கையுமே கெடுத்து விட்டாங்க.
உண்மையாகவே கெடுத்து விட்டான். என்ன நடந்துச்சு அப்படின்னா, நம்ம அந்த அரோரா இப்போ வந்து அந்த இடத்துல இருந்து ரெண்டு இது ராஜா இருக்காங்களே, ஒன்று இந்த பக்கம் திவாகர் இருக்கிறது, இன்னொரு பக்கம் வினோத் இருக்கிறது. வினோத் இருக்கிற பக்கம் ஏதோ ஒரு கலாய்ச்சிருக்காங்களா, அந்த மாதிரி அரோரா வந்து அந்த இடத்துல இருந்து கானா வந்து ஏதோ ஒன்று கலாய்ச்சிருக்காருங்க. கானா வினோத் கலாய்ச்சிருக்காரு. இந்த பக்கத்துல இருந்து இவருமே பார்த்தீங்க அப்படின்னா கானா வினோத்தை கரிச்சட்டி கருவாயா அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி கலாய்ச்சி விட்டுருக்காரு. இதை பார்த்துட்டு இருந்த நம்ம அரோரா என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது ஐயா அவங்க தான் ஒரு மாதிரி பண்றாங்க அப்படின்னா நீங்க அந்த மாதிரி பண்ண வேணாங்க, விட்டுருங்க அப்படின்னு சொன்னோன்னா அரோரா பார்த்து ஏய் நீ வாயை மூடு அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டுருக்காரு. இதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் பேசியிருக்க கூடாது, எதுக்கு இவ்வளோ சத்தமா அங்கே இருக்கிறவங்களுக்கே கேட்டுருச்சு, நீங்கள் என்னதான் அப்படி பண்ணுறீங்க, இதுக்கு நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்டாகணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த இப்போ வந்து பார்வதி வந்து ராணி ஆயிட்டாங்க. ஸோ பார்வதி கிட்ட போய் முறையிடுறாங்க. குறிப்பாக அங்கே இருக்க ராஜமாதாவாக இருக்கக்கூடிய கனியா இருக்கட்டும், அப்புறம் இவங்க யாரு சாண்ட்ரா, இவங்க எல்லாருமே அந்த விஷயத்தை கேட்டிருக்காங்க, இவர் பேசின அந்த விஷயத்தை. ஸோ இவங்க எல்லாருமே சொல்கிறாங்க இந்த மாதிரி சொல்லுங்கன்னு. இதுக்கு பார்வதி வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா திவாகருக்கு தான் சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் வந்து திவாகர் கிட்ட நீங்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொன்னோம், முடிஞ்சிச்சு. நான் எப்படி மன்னிப்பு கேட்கறேன்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டு போயிட்டான். இப்போ அந்த ட்ரெஸ்ல இல்லை, அந்த இதுல இல்லை, அவன் வேற ட்ரெஸ்ஸை போட்டு சுற்றிக்கிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கனியை வந்து மரியாதை கெட்டுருன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். டே ஆல்ரெடி இந்த ஷோ கெட்டு போச்சு, ஆல்ரெடி மரியாதை கெட்டு போய் தான் இந்த ஷோ சுற்றிக்கிட்டு இருக்கு, இவன் மரியாதை கெட்டு போயிருன்னு சொல்லி கனியை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கான். என்னங்க நான் நினைச்சேன் இந்த எப்படியாச்சும் இந்த டாஸ்க்கை வந்து கெடுத்து விடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இவன் தான் கெடுத்து விடுவான்னு சொல்லி நான் யோசிக்கவே இல்லை. ஏன்னா கெடுத்து இவனும் ஒரு ஆள் தான், ஆனால் இவனால் கெட்டு விட்டுருச்சு. இந்த டாஸ்க்கு கெடுத்து விட்டான், முடிஞ்சு போச்சு. இவ்வளோ நேரம் ஒரு என்ன சொல்றது அரை மணி நேரம் வச்சு அவ்வளோ சொல்லியதுக்கு அப்புறமும் இவன் இந்த மாதிரி கெடுத்து விட்டாங்கன்னா இவங்களெல்லாம் என்னத்தை சொல்றது, அதாவது தேடி தேடி கண்டுபிடிச்ச ஒரு ரத்தனங்களாக கொண்டாந்து விட்டுருக்காங்கன்னு சொன்னோம்ல, அதுல மொதல் ரத்தனமே இந்த திவாகர் தான். அப்படி அவ்வளோ பேசினதுக்கு அப்புறமும் இவங்க இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னா பிக் பாஸுக்கும் மரியாதை இல்லை, விஜய் சேதுபதிக்கும் மரியாதை இல்லை, பார்க்குற நமக்கும் மரியாதை இல்லை. இவங்களுக்கெல்லாம் காசை கொடுத்து தூக்கிட்டு வந்து உள்ளே போட்டு இவங்க இது மட்டும் இல்லாமல் ரிவ்யூ வேற பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுதான் இருக்கிறதுலே கொடுமை. என்னத்தை சொல்றது, அவ்வளோதாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஏன்னா பிக் பாஸ் இந்த அளவுக்கு அழுது இப்போ தான் நான் பார்த்துருக்கேன். இப்படி அழுக வச்ச சீசன்னா அது இந்த தான் 9 சீசன் நக்கிட்டு போயிருச்சு, அவ்வளோதான் சொல்ல முடியும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வேற என்னத்தங்க சொல்கிறது. சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். டாட்டா, பாய்.